நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வழக்காடல் துறைக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவசரம் இல்லாமல் கவனமாக தெளிவாக வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க, சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபஸ்ட்டு உங்களுடைய பே ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் எழுதிக்குங்க. இது நிறைய பேர் கேட்குங்க, சார் தமிழில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்கணுமா அப்படின்னா தமிழில் கண்டிப்பாக கொடுக்காதீங்க ஃபில் பண்ணி. நான் ஏன்னா கேட்டுட்டோம், இங்கே இங்கிலீஷில் தான் அந்த ஃபார்மேட் இருக்கணும்னு மாதிரி கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதனால் இது இங்கிலீஷில் தான் நீங்கள் போடணும். சார் நான் தமிழில் போட்டேன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் திரும்ப ஒரு இன்னொரு முறை இங்கிலீஷில் எழுதி போட்டுருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதில் ஃபஸ்ட்டு காலத்தில் உங்கள் பேர் கேபிட்டலில் எழுதணும், டென்த்து மார்க் ஷீட்டில் உள்ள மாதிரி, இதில் தப்பு விடக்கூடாது. அடுத்து உங்களோட அப்பா பேர் தான் போடணும், வீட்டுக்காரர் பேர் வந்து கண்டிப்பாக போடக்கூடாது. அதுக்கடுத்து டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி, உங்களுடைய ஏஜ் என்ன குவாலிஃபிகேஷனோ, டிகிரினா டிகிரி, பிஎட்னா பிஎட்டு, அடுத்து கம்யூனிட்டி, அடுத்து ஹிந்து முஸ்லீம் அந்த மாதிரி ரிலீஜியன், அது பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் அட்ரஸ்ஸு, உங்கள் வீட்டு அட்ரஸ் போட்டுருங்க. அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன்லேயே உங்கள் அட்ரஸ்ஸு. அதுக்கடுத்து எட்டாவது ஆப்ஷனில் நோ கொடுத்துருங்க. ஒன்பது ஆப்ஷன் ஒன்பதாவது ஆப்ஷனில் S S L C, higher secondary mark sheet, T C, degree certificate, master degree certificate, Aadhaar card, driving licence. இப்போ சொன்னல இம்பார்ட்டன்ட் சர்டிஃபிகேட்னு சொன்னல, டிரைவிங் லைசன்ஸு கண்டிப்பாக இருக்கணும். சார் என்கிட்ட டிரைவிங் லைசன்ஸு இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ டைப் முடிச்சிருப்பீங்க, அந்த டைப்பு கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வைங்க. சார் எனக்கு எந்த அடிஷனல் குவாலிஃபிகேஷனும் இல்லை, அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் என்கிட்ட கிடையாது அப்படின்னா நாங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வந்து சொல்கிறோம், அந்த சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி வச்சுருங்க, சரிங்களா? கம்ப்யூட்டரு சர்டிஃபிகேட் வந்து வச்சுருங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பத்தாவது காலத்தில் உங்களுடைய கையெழுத்து சிக்னேச்சர் வச்சுட்டு, அதுக்கடுத்து டென்த்து மார்க் ஷீட்டு ஜெராக்ஸ் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் வந்து போடணும். அது எப்படி போடணும் அப்படின்னா செல்ஃப் இந்த சும்மா மேலே போடுங்க, செல்ஃப் அட்டஸ்டடு, இந்த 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 கார்னரில் இங்கே செல்ஃப் அட்டஸ்டடு அப்படி போட்டு ரம்யா டேட்டு எட்டு சைபர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்ட்டு ஒவ்வொரு ஜெராக்ஸ்லையும் இந்த மாதிரி செல்ஃப் அட்டஸ்டட் போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய ஃபோட்டோக்கிட்டையும் ரம்யா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்ட்டு போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்காடல் துறைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்போ வந்து தமிழில் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து தமிழில் கொடுத்தாங்க. அப்போ ஒரு ஆப்ஷன் என்னென்னா, இப்போ நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டீங்க, ஆனால் அப் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் தான் கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டடுன்னு சொல்லிட்டாங்க.
பாருங்க, செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சரிங்களா? உங்களுடைய education, age proof, community, additional qualification சொல்லியிருக்காங்க பாருங்க. அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் நிரந்தரமான ஒரு அமைப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட சான்றிதழ்னு கேட்டிருக்காங்க. அதனால் ஃபேக்ட் சான்றிதழ்லாம் ரெடி பண்ணிடாதீங்க. இந்த அடிஷ்னல் கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை சார் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டையும் உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய பேர், இதை வந்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. சார் என்கிட்ட அடிஷ்னல் சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேர், உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டு, சரிங்களா, உங்களுடைய மொபைல் நம்பர், இது மூணையும் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டுறீங்க அனுப்பிவிட்றணும். நாங்கள் ஒரு ஜிபே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கம்ப்யூட்ரு சம்மந்தமான சர்டிஃபிகேட் வந்து பேசிக் கம்ப்யூட்டர் கோர்ஸ்க்குள்ள சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி, சரிங்களா, ஆ ரெடி பண்ணி உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த அப்ளிகேஷனோட சேர்த்து இந்த அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனாக நீங்கள் காமிச்சிக்கலாம். இது வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வெளியில் போய் நீங்கள் கோர்ஸ் படிச்செல்லாம் வாங்க முடியாது. அதுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா வரைய செலவாகும். அது மாதிரி கோர்ஸ் பண்ணி படித்து அதுக்கடுத்து அந்த சர்டிஃபிகேட் வர ரொம்ப லேட் ஆகும். இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே இல்லைன்னா அதே நாளில் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்து கிடச்சிரும். நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து ஜெராக்ஸ் போட்டு இதோட அட்டாச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லைங்க சார் என்கிட்ட ஆல்ரெடி கம்ப்யூட்டர் கோர்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குன்னா பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு இது தேவையில்லை. இல்லாத நபர்களுக்கு சொல்கிறேன், இவ்வளோ லோயஸ்ட் ரேட்டில் சர்டிஃபிகேட் வந்து கிடைக்காது. த்ரீ ஃபைவ் ஜீரோ ருபீஸில் நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கிக்கலாம். இந்த உள் வைக்கக்கூடிய கவர் இருக்கு பார்த்தீங்களா, இது வெளியில் உள்ள கவரு. ஆல்ரெடி போன வீடியோ சொல்லிட்டேன். இந்த உள் கவரில் இந்த ஐம்பது ரூபா ஸ்டாம்பு வந்து ஒட்ட சொல்லியிருந்தேன். இந்த ஐம்பது ரூபா ஸ்டாம்பு வந்து இல்லை இல்லை ஐம்பது ரூபா ஸ்டாம்பு இல்லை சார் அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி ஐம்பது ரூபா ஸ்டாம்பு வந்து இல்லை அப்படின்னா ஐம்பது ரூபா ஸ்டாம்பு இருந்தால் வாங்கி உள்ளே ஒட்டிருங்க. அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி ஐம்பது ரூபா ஸ்டாம்பு கிடையாது அப்படின்னாங்கன்னா இந்த மாதிரி இருபது ரூபா ஸ்டாம்பு ரெண்டும், இருபது ரூபா ஸ்டாம்பு வந்து ரெண்டு, இதில் நாலு இருக்குது, இருபது ரூபா ஸ்டாம்பு ரெண்டும் பத்து ரூபா ஸ்டாம்பு ஒன்றும் வாங்கி அதில் ஒட்டிருங்க. மேலே ஒட்டி வச்சிருங்க. ஏன்னா வெறும் ஐம்பது ரூபா ஸ்டாம்பு இல்லைன்னா இருபது ஒரு பத்து அந்த மாதிரி வாங்கி ஒட்டிருங்க. பதினாலு அஞ்சு லாஸ்ட்டு, பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு. சரிங்களா? போஸ்டிங்கோட எண்ணிக்கை கூடத்தான் செய்யும், குறையாது. அதனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையானது. ஈஸியாக அந்த வேலைக்கு வந்து நீங்கள் போயிடலாம். சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.